அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, எல்லோருக்குமே தங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற வேண்டும் என்ற ஆசை, பேராசை, லட்சியம், கனவுகள், இது போல் பல கற்பனைகள், இதோடு தான் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலர்கள் வெற்றி பெறுகின்றார்கள், பலர்கள் தோல்வி அடைகின்றார்கள். அதாவது ஒருவர் வேலைக்கு செல்கிறார் என்று சொன்னால், அதே நேரங்களிலே அந்த வயது உடையவரே அந்த பணியில் அவரும் வேறொரு துறையிலே வேலை செய்வார். அதே போல் ஒருவர் கடை வைக்கிறார் என்று சொன்னால் அதே வயதுடையவர்களும் கடை வைப்பார்கள். இப்படி அதே நேரத்திலே சிலர்கள் வேலைக்கு செல்வார்கள், சிலர்கள் சொந்தமாக கடை வைப்பார்கள். ஆனால் இப்போ அந்த வேலைக்கு சேர்ந்த எல்லோருமே ஒரு சிலர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், படிப்படியாக தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அடுத்தடுத்த தரத்துக்கு தங்களை உயர்த்தி கொண்டு உயர்ந்த சம்பளங்களுக்கு சென்று விடுவார்கள். சிலர்கள் எந்த சம்பளத்துக்கு சென்றார்களோ அதே நிலையிலே இருப்பார்கள். சிலர்கள் நடுத்தரமான முறையில் இருப்பார்கள். அதே போல் வியாபாரங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரே நேரங்களிலே வியாபாரத்தை தொடங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலர்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அடுத்தடுத்து 1க்கு 2 கடையாகும், 2க்கு 3 கடையாகும், தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே உயர்த்தி கொண்டே போவார்கள். சிலர்கள் நடுத்தரமாக இருப்பார்கள். சிலர்கள் கடையை எடுத்து விடுவார்கள், நஷ்டமாகும் காரணத்தினால கடையை எடுத்து விடுவார்கள். இப்படி எல்லோருக்குமே இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது. வேலைக்கு செல்றவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. ஆனால் ஆசை, கனவு, லட்சியம் இது எல்லோருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. எல்லோருமே என்ன செய்ய வேண்டும், முன்னேற வேண்டும் தான் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் எல்லோருக்கும் இந்த ஆசை நிறைவேறுவதில்லை. இதற்கு என்ன காரணம் என்று நாம் பார்ப்போமேனால், இதே போல ஒரு மனிதருக்கு இதே பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர் முதல்ல வேலைக்கு செல்கிறாரு, வேலைக்கு செஞ்சு போகிறாரு, கொஞ்ச நாள் வேலைக்கு போகிறாரு, அவரால் முன்னேற முடியல. சரி, நம்ம சொந்தமாக வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வியாபாரம் செய்கிறதுக்காக வராரு. சொந்தமாக வியாபாரம் செஞ்சும் பார்க்குறாரு, அதுலேயும் நஷ்டம் ஏற்பட்டு மறுபடியும் வியாபாரத்தையும் விட்டுடுறாரு. இப்போ இது போன்று அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம். என்னடா, நம்ம வேலைக்கு போனாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை, வியாபாரம் செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். அப்பொழுது ஒரு இறைநேசரை சந்திக்கின்றார் அந்த மனிதர். அந்த இறைநேசரிடம் அவர் சென்று கேட்கின்றார், இந்த போல் எனக்கு வியாபாரம் செஞ்ச என்னை கூட வேலைக்கு செஞ்சவங்க என்ன செஞ்சாங்க, படிப்படியாக முன்னேறி உயர்ந்துட்டாங்க. அதே போல் என்னால் அதே நிலையில தான் இருந்தேன். சரி, அதுதான் நம்ம கை கொடுக்கலன்னு சொல்லி வியாபாரத்துக்கு வந்தேன். வியாபாரம் செஞ்ச இடங்களிலும் பார்த்தா என் கூட வியாபாரம் அக்கம் பக்கம் உள்ள கடைக்காரங்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, முன்னேறி போயிட்டாங்க. நான் என்ன செய்கிறேன், அதே நிலைமையில் இன்னும் சொல்லப்போனால் கடையை நான் எடுத்துட்டேன், எனக்கு நஷ்டமாயிருச்சு, எனக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இறைநேசரிடம் அந்த வாலிபர் கேட்கின்றார்.
அப்பொழுது அந்த இறைநேசர் சொல்கின்றார், நான் ஒரு கதை சொல்கின்றேன், அதிலிருந்து நீ என்ன செஞ்சுக்கோ, இது என்ன பிரச்சனை, உனக்கு ஏன் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது, ஏன் எல்லாராலும் என்ன செய்ய முடியல, வெற்றி பெற முடியல, ஏன் ஒரு சிலர்கள் மட்டும் வேலையாக இருந்தாலும் சரி வியாபாரமாக இருந்தாலும் சரி வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிற இந்த கதையின் மூலயமா நீ என்ன செஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த இறைநேசர் ஒரு கதை சொல்கிறாரு அந்த இளைஞனுக்கு. என்ன கதை அப்படின்னு சொன்னால், ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது. அந்த மலையை வந்து 3 தொழிலாளிகள் என்ன செய்கிறாங்க, பெரிய மலைன்னு சொல்கிறத விட ஒரு கல், பெரிய கல் கூட வச்சுக்கலாம். அந்த இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா உடச்சிட்டு இருக்கிறாங்க. பெரிய கற்களை என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அங்கங்கே இருக்கக்கூடிய கற்களை ஒரு 3 தொழிலாளிகள் என்ன சொல்கிறாங்க, உடச்சிட்டு இருக்கிறாங்க. உடச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியாக செல்லக்கூடிய ஒரு பெரியவர் என்ன செய்கிறாரு, முதல்ல இருக்கக்கூடிய அந்த உடச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கேட்குறாரு, இது எதுக்குப்பா உடச்சிட்டு இருக்கீங்க இந்த இடத்துல அப்படின்னு கேட்கும்போது அந்த உடச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த முதல் மனிதன் சொல்கிறார், கோவத்தில் என்ன சொல்கிறாரு, நானே வெயிலிருந்து காலிலேருந்து உடச்சிட்டு இருக்கிறேன், எனக்கே கடுப்பாக இருக்குது, கோவம் வருது, என்கிட்ட வந்து எதுக்கு உடைக்கிற, எதுக்கு போய் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி மரியாதை இல்லாமல் என்ன செய்கிறாரு, அந்த முதல்ல உடச்சிட்டு கோவப்பட்டு இவர் சொல்லிடுறாரு. அடுத்து அந்த பெரியவர் என்ன செய்றாரு, ரெண்டாவது உடச்சிட்டு இருக்கப்பட்டு வர்றாரு. அப்போ இவருக்கும் இந்த பெரியவருக்கு ஒரு பயம், இவர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா, அவனே போல் இந்த இவரும் கோவப்படுவாரா அப்படின்னு. இருந்தாலும் இவருக்கு அந்த இந்த இடத்துல ஏன் உடைக்கிறாங்க, என்ன வருதுங்கிற ஒரு தெரியலங்கிறதுக்காக அந்த இரண்டாவது தொழிலாளி இடத்துல கேட்குறாரு. அவருக்கு அடுத்தவொடனே, எனக்கு அதெல்லாம் தெரியாது, இங்கே என்ன வருது ஏது வருதுலாம் தெரியாது, எனக்கு உடைக்கிறேன், கூலி கொடுக்குறாங்க, அந்த கூலியை கொண்டு என் குடும்பத்தை கொண்டு நான் வந்து என்ன செய்வேன், சந்தோஷமாக இருப்பேன், அதுதானே தவிர மற்றபடி எந்த விவரம் தெரியாது அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு கடுகடுப்பான முறையில் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ஒன்று மூணாவது இடத்துல வரக்கூடிய அந்த அவர்கிட்ட இந்த பெரியவர் வராரு. முதலும் சரியாக பதில் சொல்லலை, சுத்தமாக பதில் சொல்லலை. ரெண்டாவது உள்ள அரைகுறையாக பதில் சொல்லிட்டான். மூணாவதுல எப்படி சொல்ல போகிறான்னு தெரியல, அதனால் கேட்போமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சின்ன மனக்குழப்பத்திலே இருந்துட்டு கடைசியாக அவருக்கு இந்த இடத்துல என்ன வருதுன்னு தெரியாமல் இருக்குங்கிறனால அதை தெரிஞ்சுக்கணுங்கிறனால அவர் என்ன செஞ்சிடறாரு, அந்த மூணாவது இடத்த கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த இடத்துல வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னா, இந்த ஊரில் இருக்க ஒரு பெரிய பணக்காரர் வந்து இந்த இடத்துல இருக்கிற இந்த கற்களை எல்லாத்தையும் உடச்சிட்டு இந்த இடத்துல ஒரு மண்டபம் மாதிரி கட்ட போகிறாருங்க. இந்த மண்டபம் வந்து என்னென்னு சொன்னால், இந்த இரவு நேரங்களில் பயணம் செய்கிறாங்கல்ல, அவங்க ஓய்வெடுப்பதற்காக இந்த மண்டபத்தை அவர் கட்டுறாரு, ஏழைகள் பயன்பாட்டுக்காக கட்டுறாரு. எங்களுக்கு இங்கே ரெண்டு இந்த வேலையை இந்த இதை கட்டுற வரைக்கும் எங்களை போல் எத்தனையோ கூலி தொழிலாளிக்கு கொஞ்சம் நாளைக்கு என்ன ஆகும், வாழ்வாதாரம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், நாங்களும் இது மூலியமாக என்ன செய்வோம், மகிழ்ச்சியாக இருப்போம். அதே போல் பின்னாடி இது கட்டினதுக்கு முன்னாடியும் மக்களும் மகிழ்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிறத விளக்கமாக அந்த பெரியவர்கிட்ட சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லிவிட்டு அந்த பெரியவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த மூணாவதாக சொன்ன அந்த இளைஞனிடத்தில் தன்னுடைய விலாசத்தை கொடுக்குறாரு. விலாசத்தை கொடுத்து, தம்பி நானும் இந்த பக்கத்து ஊரில் பெரிய பணக்காரன் தான், நானும் ஒரு வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி மண்டபங்கள்லாம் கட்டணும், எனக்கு ஒரு ஆசை இருக்குது, எங்கள் ஊருக்கு அதனால் நீ என்ன செய்கிற அப்படின்னு சொன்னால், இங்கே வேலை எப்போ முடியுமோ முடிச்சுட்டு நீ என்னுடைய ஊருக்கு வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த விலாசத்தை அந்த மூணாவதாக இருக்க கொடுத்துட்டு போகிறாரு. இப்போ பார்க்கணும், இதுதான் இதிலிருந்து இந்த கதையை சொல்லிட்டு அந்த இறைநேசர் சொல்கிறாரு, இதிலிருந்து நீ என்ன புரிஞ்சிக்கிறியோ அதை புரிஞ்சிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டோன்னே, அப்போ தான் இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை, அந்த இளைஞருக்கும் சரி நமக்கு என்னன்னு சொன்னால், 3 பேரும் வேலை ஒரே இடத்துல தான் வேலை செஞ்சாங்க. ஆனால் 3 பேருடைய எண்ணங்கள் என்ன இருக்குது, வெவ்வேறாக இருந்தது. அதே போல் எல்லோருமே வேலை செய்கிறாங்க, எல்லோருமே சம்பளத்துக்கு போகிறாங்க. சம்பளத்துக்கு போனால் எனக்கு இந்த சம்பளம் போதும், நான் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு இது போதும், இதுக்கு மேற்கொண்டு நான் படித்து நான் திறமையை வளர்த்து பெரிய பெரிய அதிகாரியாகி நான் போகணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறதில்ல. ஏதோ எனக்கு இந்த வேலை கிடைச்சிது, இது மூலம் சம்பளம் கிடைக்குது, இதை வச்சு நான் குடும்பத்தை ஓட்டுறேன் அப்படின்னு எண்ணத்தில் தான் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. அதுபோல் கடை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல நீயத்தில் என்ன செய்யணும், கடை வைக்கணும். கடை வச்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் கடைகள் கஷ்டமாக தான் இருக்கும், லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். நஷ்டம் ஏற்பட்ட போது என்ன செஞ்சிருதுன்னா, பக்கத்தில் இன்னொருத்தன் வேறு ஒரு கடை திறந்துருப்பான். பேசாமல் நம்ம அந்த வியாபாரத்தை பார்க்கலாமா, இந்த வியாபாரத்தை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், மனசுகளை போட்டு ஒரு இது பரிதவிக்கிறது, பேராசை, அதில் அந்த வியாபாரத்தை செஞ்சானே இந்த வியாபாரத்தை செஞ்சானே அப்படின்னு சொல்லி நம்ம மனசு என்ன பண்ண தடுமாற்றம் ஏற்பட்டு விடுகிறது. அதனால் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய அந்த வியாபாரத்தை நாம் என்ன செய்கிறோம், விட்டுடுறோம். அப்போது நாம் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, கூலிக்கு போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதை நாம் என்ன செய்யணும், அது உயர்ந்த எண்ணத்தோடு பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் என்ன செய்வான், அதில் உயர்வை தருவான். இப்போ இன்றைக்கி இமாமத் செய்கிறாங்க. இமாமத் செய்யும்போது நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், என்ன இமாமத்தில் என்ன சம்பளம் கிடைக்கிது, 15,000 20 ரூபா கிடைக்கிது, இதெல்லாம் ஒரு சம்பளமா அப்படின்னு நினச்சிட்டு நாம் செய்யக்கூடாது. மாறாக இது ரசுல்லா செஞ்ச பணி, இமாமத்துங்கிறது ரசுல்லா செஞ்ச பணி, அவருடைய செஞ்ச பணியை நான் செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு அந்த உயர்ந்த எண்ணத்தில் நாம் இருந்தோன்னு சொன்னால் அந்த குறைஞ்ச வருமானத்தை அல்லாஹ் பரக்கத் செய்வான், வேறு வழிகளை நமக்கு காட்டுவான். இன்றைக்கி எத்தனையோ இமாம்களுக்கு ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு, தங்களுடைய குமர்களுக்கு கரை சேர்க்கிற பாக்கியம், பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு. பிலால்களுக்கும் அப்படித்தான். அதே போல் பிலால்களாக இருந்தாலும் சரி, நாம் பாங்கு சொல்கிறோம், இது என்ன பணி செய்கிறோம், இதெல்லாம் ஒரு வேலையா, பள்ளிவாசல் கிளீன் பண்ணி பெருக்கிட்டு இருக்குமே, இதெல்லாம் அப்படின்னு நினைக்காம பள்ளியை நாம் சுத்தம் செய்கிறோம், அல்லாஹ்வுடைய பள்ளியை சுத்தம் செய்கிறோம். பாங்கு, நம்முடைய பாங்கு சத்தத்தை கேட்டு எத்தனை பெண்கள் வீட்டில் தொழுகிறாங்க, எத்தனை ஆண்கள் வராங்க, அப்போ நமக்கு எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்குதுன்னு அந்த உயர்ந்த எண்ணத்தில் நாம் அந்த பணியை செய்யணும். உஸ்தாதாக இருக்கக்கூடிய மசாலா ஓதி கொடுக்க உஸ்தாதாக இருக்கக்கூடிய குறைஞ்ச சம்பளம் தான் இருந்தாலும் நாம் ஓதி கொடுக்கறது மூலிமா என்ன ஆகுது, எவ்வளோ மக்கள் பயன்படுறாங்க. அவங்க படித்து அவங்க ஓதி அவங்க யாருக்கெல்லாம் ஓதி கொடுக்குறாங்களோ இது எது வரைக்கும் போகுமோ கியாமத்து வரைக்கும் அதனுடைய நன்மைகள் ஃபுல்லாக நமக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணத்தில் ஓதி கொடுக்கறது, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அல்லாஹ் நமக்கு வேறு விதமான முறையில் என்ன செய்கிறான், உதவிகளை செய்கிறான். சரி, அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, அவங்களுடைய குமர்களுக்கு அவங்க ஹஜ்ஜி செய்கிறதுக்கு, உம்ரா செய்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செஞ்சுட்டு தான் இருக்கான். நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு அந்தந்த பணிகளை உயர்வான முறையிலே, கண்ணியமான முறையிலே நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அதே போல் ஒரு கூலி ஒரு செருப்பு தைக்கிறவராக இருந்தாலும் நாம் அந்த செருப்பு தைக்க கொடுக்கறனால எத்தனை மக்கள் நடந்து செல்கிறாங்க, அவங்களுடைய பாதங்கள் கல்லிலும் முள்ளிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது, அதனால் எனக்கு நன்மை கிடைக்கிறது. ஒரு குப்பை அள்ளக்கூடியவர், நாம் அந்த குப்பை அள்ளுறது மூலியமாக இந்த ஊர் சுத்தம் பெறுகிறது, அதனால் சுகாதாரம் பெறுகிறது, நோயற்ற வாழ்வை வாழ்கின்றாங்க, அதற்கு நான் ஒரு காரணமாக இருக்கிறேன், எனக்கு நன்மை கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் ஒரு பாத்ரூம் கழுவக்கூடியவர்கள் அவர் என்ன செய்கிறாரு, நான் அந்த பாத்ரூம்களை கழுவுறது மூலயமாக, கழிவு நீர்களை அகற்றுவதின் மூலமாக என்னது சுகாதாரம் பெறுகிறது, மக்கள் பயன்படுகின்றார்கள். இப்படி யார் யார் என்னென்ன தொழில்கள் செய்கின்றார்களோ அதன் மூலியமாக ஒரு உணவு சமைத்தாலும் சரி, என்ன எத்தனையோ மக்கள் சாப்பிட்டு பசியாடுறாங்க, ஒரு துணியை தச்சு கொடுக்குறாரு, அவங்களுடைய மானத்தை மறைக்கிறாங்க, காய்கறிகளை விற்கிறாரு, உணவு பசியாடுறாங்க. இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அந்த தொழிலை தொழிலாக பார்க்காமல், அதில் வரக்கூடிய வருமானம் மட்டும் பார்க்காமல், இதில் நமக்கு என்னென்ன நன்மை இருக்கிறது, இதை வாங்குவதன் மூலியமாக யாரெல்லாம் பயன்படுகின்றார்கள் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு உயர்ந்த சிந்தனைகளோடு நாம் பணி செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நாம் என்ன செய்கிறோம், உயர்த்தி வைக்கிறோம். பீச்சில் பலூன் விற்கக்கூடியவரை அல்லாஹ் ஹஜ்ஜிக்கு அமைச்சிருக்கு. எத்தனையோ கோடீஸ்வரங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் பீச்சில் பலூன் விற்கிறவருக்கு அல்லாஹ் ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியம். அப்போ என்ன அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? அப்போது அந்த எண்ணங்களை என்ன ஆக்கி வைக்கணும், தூய்மையாக்கி வைத்துக்கொள்ள வேண்டும், உயர்வாக ஆக்கி வைத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்குமோ அந்த அளவுக்கு நாம் பணி செய்யக்கூடிய அந்த வேலைக்கு செய்யக்கூடிய அந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரங்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதை உயர்த்தி வைக்கிறான், பரக்கத்தாக்கி வைக்கிறான், செழிப்பாக்கி வைக்கிறான். எந்த அளவுக்கு அதிலே நாம் குறுகிய எண்ணத்தோடு, குறுகிய வட்டத்தோடு, குறுகிய சுயநலத்தோடு நாம் அதை செய்வோமோ அந்த அளவுக்கு அது பரக்கத்து இல்லாமல் ஆகிவிடுகிறது. எனவே அன்பிற்கினியவர்களே, நாம் எல்லோருக்கும் முன்னேற வேண்டும், உயர வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசைதான். அந்த ஆசை இருந்தால் மட்டும் போதாது, அதற்கான நேர்த்தியான உழைப்பும் உயர்வும் இருந்த எண்ணமும் தூய்மையாக இருந்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் உயர்வான கண்ணியமான வாழ்க்கையை தந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு.